வர்றது வயிரவி மந்திரம்தான். பகை ஒழித்து பயம் நீக்குவதால் பைரவி. அந்த வைரவியை நினைக்கும் முறை சொல்றதுனால இந்த வைரவி மந்திரம்னு பகுதிக்கு பெயர். ஆவின் கிழத்தி நல் ஆவடுதுறை தன்துறை நாவின் கிழத்தி நலம் புகழ்ந்து ஏத்திடும் தேவின் கிழத்தி திருவாம் சிவமங்கை மேவும் கிழத்தி வினை கடிந்தாளே. இங்க சொல்றார் ஆவின் கிழத்தி. கிழத்தினா தலைவின்னு அர்த்தம், கிழவன் அப்படின்னா தலைவன் அர்த்தம். நாம போய் இன்னைக்கு யாராவது கிழவன் சொன்னோம்னா ஒத்துக்குவாங்களா? ஆனா நம்ம நூல்கள்ல கிழவன் என்ற சொல்லுக்கு என்ன பொருளுங்க? தலைவன். மணிவாசகர் பாடுறாருல திருவாசகத்துல, ஒளிதரு கையிலை உயர்கிழவோனே, கிழவோன் தலைவன். அப்போ ஆ அப்படின்னா பசு, பசு உருவாய் வந்த தலைவி. எங்க? திருவாவடுதுறையில். திருவாவடுதுறையில் இறைவனை வணங்கி வழிபட்டு அவனை அடைவதற்காக உமையம்மை எப்படி வந்தாங்க? பசுவாக. அப்படி வந்தவள் நாவின் கிழத்தி. நாவின் கிழத்தி. அப்படி தனது நன்மைகளை உயர்ந்தவர்கள் பலரும் எடுத்து கூறி துதிக்கின்ற கடவுள் தன்மையுடையவள். நலம் புகழ்ந்து ஏத்திடும் நாவின் கிழத்தி. இதுக்கு பொருள் எப்படி செய்யணும்? நலம் புகழ்ந்து ஏத்திடும் நாவின் கிழத்தி. அப்போ நீ செய்யக்கூடிய கருணையை உணர்ந்து நினைந்து உன்னை யாரெல்லாம் வாயார துதித்து பாடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தலைவி, பக்குவமானவர்களுக்கு உண்மையை உணர்த்துபவள். தேவின் கிழத்தி, தேவர்களுக்கெல்லாம் தலைவி. திருவாம் சிவமங்கை. திருநா செல்வம். இங்க என்ன செல்வம் அப்படின்னா முத்தி செல்வம். சிவமங்கை, சிவசக்தியாய் நிற்கக்கூடிய மங்கை, முத்தி செல்வத்தை தரக்கூடிய தலைவி, மேவும் கிழத்தி வினைகடிந்தாலே. சிவசக்தியாய் சிவத்தோடு மேவி இருக்கக்கூடிய அந்த தலைவி என்னுடைய வினையை நீக்குகின்றாளே. அப்ப உள்ளத்துல நினைக்க நினைக்க நம்ம வினை என்னாகும்? நீங்கிக்கிட்டே இருக்கும். இறைவனை தியானிக்க தியானிக்க நம் உள்ளத்தில் நமக்கு இருக்கக்கூடிய வினைகள் என்ன ஆகுங்க? விலகி போய்கிட்டே இருக்கும். வினை நீக்குகின்றார். இங்க சொல்ற வினை சஞ்சீத வினைன்னு அர்த்தம்.
இங்க சொல்ற வினைக்கு சஞ்சீத வினை. நாம சேர்த்தின்னா அனுபவிப்பதற்காக காத்துட்டு இருக்குது நமக்கு பிறவி கொடுக்கறதுக்கு. அந்த வினைகளை எல்லாம் என்ன பண்ணிடுவா? நீக்கிடுவாள். அதனால அனைவராலும் விரும்பி வழிபடப்பெறும் அடியேனுடைய வினைகளை நீக்கிய அந்த தலைவி அப்படின்னு இந்த இருவினை ஆன்மாக்களை சாராமல் தடுத்தாட்கொள்ளக்கூடிய நிலையை சொல்றார். அடுத்தது இன்னொரு பாடல், அது ஆதார ஆதேயம் அப்படிங்கிற நிலையில சொல்றது. ஆதாரம் அப்படின்னா ஸ்தானம், தானம், இடம். ஆதேயம்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய தெய்வம், அதிதேவதை. ஆதார ஆதேயம். யோகம் என்பதற்கு நம்ம முன்னையே படித்தோம், இயமம் நியமம், அதுக்கப்புறமேட்டு ஆசனம், அதுக்கப்புறம் பிராணாயாமம், இப்படிலாம் ஒவ்வொன்றா படிப்படியாக சொன்னாங்க. அந்த யோகம்னு சொல்றப்ப நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆதாரங்கள் என்று காட்டினார் திருமூலர். மூலாதாரம், அதுக்கு மேல அதுக்கு மேல அப்படின்னு சொல்லி சக்கரங்கள், ஆதார சக்கரங்களை காட்டினார். இந்த யோகிகளால் இதை தான் யோகம் என்றும் அதனால் விளையக்கூடிய ஞானம் என்றும் இதை சொல்கிறார். இந்த ஞானத்தை பெறுவதற்கு சாதனங்கள் தான் ஆசனம், பிராணாயாமம், நியமம், இயமம். முத சொன்னதெல்லாம் சாதனங்கள் அப்படின்னா கருவி. இப்போ நாம் செய்யணும்னா அந்த கருவி இல்லாமல் செய்ய முடியாது. நமக்கு சைவ சித்தாந்தத்தை சொல்றாங்கல்ல, சாதன இயல். இப்போ இறைவனுக்கு ஆட்பட வேண்டும்னா இந்த சாதனையை செய்யணும் அப்படின்னா, அதை சாதிக்கணும்னா அதுக்கு நமக்கு சாதனங்கள் வேணும். அதுக்கு இங்க யோகத்துல என்ன சாதனங்கள்னா ஆசனம், பிராணாயாமம், இயமம், நியமம். அதுல நம்ம மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய குண்டலினிங்கிற சக்தியை மேல் எழுப்பி அதை கவனித்து ஒவ்வொரு சக்கரத்துல நிறுத்தி அதை கொண்டு வரக்கூடியது அதனுடைய வேதங்களை இங்கு ஆதேயம் என்று குறிக்கிறார். சிவசக்திகள் தம்முள் ஒன்றுக்கு ஒன்று ஆதார ஆதேயமாக விளங்குகிறது. அதில் இந்த பாட்டு சொல்றார், தானே இருநிலம் தாங்கி விண்ணாய் நிற்கும், தானே சுடும் அங்கி ஞாயிறும் திங்களும், தானே மழைபொழி தையலுமாய் நிற்கும், தானே வடவரை தன்கடல் கண்ணே.
அதாவது இந்த திருமந்திரம் என்ன சொல்லுதுன்னா, உலகம் முழுவதும் அனைத்துமாக அவள் ஆகி இருக்கிறாள் என்பதை குறிக்கிறது. தானே அப்படிங்கிறது சக்தியானவள், வைரவின்னு சொல்லக்கூடிய சக்தியானவள் தான் இருநிலமாய் நிற்கிறாள். அந்த பெரிய நிலம் முதலாகிய பூதங்களை தாங்கி நிற்கக்கூடிய ஆகாயம். நீங்க நம்ம சமயத்தில் நம்ம நூல்கள் சொல்லும் பொழுது கீழ்நிலம் மேல் நிலம்னு ரெண்டு சொல்றாங்க. சரிங்க, கீழ் நிலம் சரி ரைட்டு நமக்கு தெரியுது. மேல் நிலம்னா எதுங்க? அது மேலே இருக்கக்கூடிய உலகம், அதுக்கு மேல் நிலம்னு பேர். நீங்கள் இன்னைக்கு செவ்வாய் கிரகம் அது இதெல்லாம் இன்னைக்கு விஞ்ஞானிகள் அனுப்பிச்சு பார்க்குறாங்களா, அங்கே நிலம் இருக்குதா இல்லையாங்க? அதுபோல் அது மேல் நிலம்னு சொல்லுவோம். அதான் இருநிலம், இருநிலனாய் தீயாகி. ஆமாம் பாடுறார். அவன் இங்கே மட்டும் இருக்கிறவன் நினைக்காதீங்க, அங்கிருந்து அங்கே இருக்கிறான் சிவலோகம். அதையெல்லாம் தாங்கி ஆகாயமாக நிற்பவள் அவள்தான், விண்ணாக நிற்பவள். தானே சுடும் அங்கி, அங்கினா நெருப்பு, அவளே நெருப்பா இருக்கிறா. நெருப்பு என்பது சோம சூரிய அக்கினி, மூணு கண்ணு பெருமானுக்கு. சூரியன், சந்திரன், அக்கினி. திருவெண்காட்டுக்கு போனீங்கன்னா மூணு குளம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம், அக்னி தீர்த்தம். அதுல நீராடனா அருள் நோக்கம் கிடைக்கும். அதுபோல இங்க அவனுடைய சக்தியானவள் வைரவி, அவளுக்கு அவளே தான் மூணு சோதியார், சோம சூரிய அக்னியாக இருக்கிறார். அவளே மழை பொழியும் பெண்ணாக இருக்கிறாள். தானே வடவரை தங்கள், அவளே கடல், அந்த கடலுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மலையாக வடவரை தன்கடல் கண்ணே, அவளே கடலாகவும் மலையாகவும் இளங்குபவள். அப்ப ஆகாயம் எல்லா பூதங்களுக்கும் ஆதாரம். அதான் விண்ணாய் நிற்கும் அப்படின்னா ஒளிப்பொருள்களும் மலையும் மழையும் தானே ஆவாள் அப்படின்னு எப்படி அப்பர் சுவாமி இறைவனை நின்ற திருத்தாண்டகத்துல காமிச்சாரோ அது போல இங்க காமிக்கிறார் திருமந்திரத்துல. அடுத்த பாட்டுல சொல்றார், அது இது என்னும் அவாவினை நீக்கி துதி அது செய்து சுழியுற நோக்கில் விதி அது தன்னை வென்றிடலாகும் மதிமலரால் சொன்ன மண்டலம் ஒன்றே.
அப்போ இந்த மந்திரம் என்ன சொல்லுது? விருப்பு அற்று அவளை போற்றுங்கள். என்ன சொல்றாரு? அது இது அப்படின்னா என்ன இருக்கும்? அது இது என்கின்ற ஆசையை விட்டு, அவான ஆசை, அதை நீக்கணும். நீக்கிட்டு துதி செய்து, துதி அது செய்து, துதித்தல் புகழ்தல், அவளை புகழ்ந்து பாடி அதனால் விளைகின்ற அன்பினால் சுழியுற நோக்கில் தியானித்து சுழுமுனையாகிய புருவ மத்தியில் அவளை வைத்து தியானித்தால் என்ன கிடைக்கும்? விதியது தன்னையும் வென்றிடலாகும். அப்ப பிராரத்த வினைகள் வெல்லலாம். ஏற்கனவே சஞ்சீத வினை சொல்லியாச்சு. இப்ப என்ன சொல்றாரு? பிராரத்த வினையை வெல்லலாம். இங்க அது இது அப்படின்னு சொல்ற சொல் என்ன குறிக்குதுன்னா காமிய வழிபாட்டை குறிக்குது. வழிபாட்டுக்குன்னு வந்து நிக்கிறப்போ பயன் கருதி ஒன்றை கேட்டு வழிபாடு செய்வதற்கு காமிய வழிபாடுன்னு பேர். சாமி எப்படியாவது என்னை கைலாயம் கூட்டு போயிட்டு வந்துருங்க வந்துருங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஏதோ ஒன்று கேட்டேன், கேட்டு கேட்டு வாங்க. காமிய வழிபாடு. சாமி நீங்க என்ன வேண்டும் விருப்பம் உண்டென்றில் வேண்டும் பரிசு உண்டென்னில் அப்படின்னு அருமையா மாணிக்கவாசகர் சொல்லிட்டார். இருந்தாலும் நான் எங்கடா அவர் கூட்டு போகட்டா என்ன பண்றது அப்படின்னு, சாமி அது என்ன செய்யறியோ செய்ப்பா உன் விருப்பம் அப்படின்னு கையை தூக்கிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. அது இல்லை. இப்போ நமக்கு வாழ்வியலுக்கு தேவையான நிலையில ஒவ்வொன்றும் கேட்குறோம். சாமி எனக்கு அதை கொடு இதை கொடு அது இது. அதான் இந்த இடத்துல காமிய வழிபாட்டினால் காமிய பயனை கருதாது துதிக்க வேண்டும். அதான் அது இது என்னும் அவாவினை நீக்கி துதி செய். பெருமான்கிட்ட வரும் பொழுது அந்த அவா வரக்கூடாது, அது உடனே நிற்குமா? அப்படிலாம் கிடையாதுங்க. முதல்ல அப்படிதான் வரணும், அப்படிதான் வந்து வழிபாடு செய்யணும். செய்ய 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 சாமி கொடுத்துக்கிட்டே இருப்பார். கேட்க கேட்க ஒரு நாளைக்கு என்ன ஆகும்? அட சாமி என்ன சாமி நீ கேட்கறதையெல்லாம் தர, எனக்கு ஒன்றும் வேணாம். ஒரு நாளைக்கு நாம் உணர்வுக்கு வரோம், ஏன்னா இந்த சாமிகிட்ட போய் இதை கேட்கறதா, கூடவே இருந்து எத்தனை பிறவிக்கு என் கூடயே இருந்து இத்தனை செய்யறிய சாமி, உங்ககிட்ட போய் நான் என்ன கேட்க போறேன்? இத்தனையோ காலம் என் கூட இருந்து எல்லாம் செஞ்சேன், உனக்கு தெரியாதா எனக்கு என்ன வேணும்னு? வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுதும் தருவோயினி வேண்டும் அயன்மார்க் அறியோயினின்னு மணிவாசகர் சொன்ன மாதிரி நிற்கக்கூடிய தன்மை வாய்ப்பு. அது நிற்காமிய வழிபாடு. அப்படி நிற்கிற தன்மைக்கு என்ன பேரு?
அங்கே ஒன்றுமே தோணா. சாமியை பார்த்தோமா, அப்படி ஒரு பாட்டை பாடினோம், வணங்கணும், கண்ணில் நீர் வழிந்தது, அப்படியே ஒரு ஆனந்தம். ஏதோ கேட்கணும்னு வந்திருந்தா கூட என்ன இருக்குங்க, ஐயோ சாமிகிட்ட அதை கேட்கலான்னு நினச்சி வந்தங்க, மறந்தே போயிட்டேங்க. நிற்காமிய வழிபாடு. அப்போ அது இது என்னும் அவாவினை நீக்கி துதி செய்க. அப்படி செஞ்சீங்கன்னா, ஏன் அப்படி சொன்னார்னா, இந்த விருப்பும் வெறுப்பும் தாங்க நமக்கு வினையை சேர்க்கும். அந்த வினையை தான் நமக்கு பிறவியை கொடுக்கும். நாம் எதை நினச்சி கேட்குறோன்னு சாமி தெரியும். ஐயோ இது வேணாம், ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு தாய்க்கு தெரியும். ஆனால் குழந்தை என்ன பண்ணும், நீ வாங்கி கொடுத்து ஆகணும், இல்லைன்னா ஸ்டேஷனுக்கு போயிடுவோன்றோம். இன்னைக்கு அப்படி தானே ட்ரெண்ட் அப்படி ஆகி போச்சு. டீச்சர் அடித்தா ஸ்டேஷனுக்கு இல்லையா, அது மாதிரி ஆகி போச்சு. சரி போ அனுபவி, இந்தா சாப்பிடு, பார்த்துக்கலாம். அதுவும் பார்த்துக்கிறது யாருங்க? வாங்கி கொடுத்தாலும் எப்படியோ போன்னு விட்டுட்டு போக மாட்டா தாய். வாங்கி கொடுத்து சளி காய்ச்சல் வந்துச்சுன்னா அதையும் மருத்துவமனை கூட்டுட்டு போய் ஊசி போட்டு மாத்திரை மருந்தை ஊற்றி இரவு பகலாக முழிச்சிக்கிட்டு இருந்து உடம்பை நல்லா பண்ணி தேத்துறது யாருங்க? அதே போல தாங்க சிவபெருமான். கேட்டால் என்ன பண்ணுவார்? சரி அனுபவி இந்தா போ, கூட இருப்பார். சாப்பிடு, உன் நீயாச்சு உன் தொந்தரவாச்சின்னு விட்டுட்டுலாம் போக மாட்டார். ஒரு தாய் எப்படி அந்த குழந்தைக்கு செய்கிற, அது குழந்தை கேட்கல, என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. அதை கேட்டு வருந்தி அதனால் வர துன்பத்தை விட இதை வாங்கி கொடுத்தா அது ஈஸியாக போயிட்டு போ, பரவாயில்ல சாப்பிடு, சளி பிடிச்சா 10 நாள் பார்த்துக்கலாம் போ. அது மாதிரி சிவபெருமான் நம்மை நோயை தீர்ப்பதற்காக இந்த தனுகரண புவன போகங்களை கொடுத்தாரு. நாம் என்ன பண்ணுறோம்? அடையாஞ்சாமி இந்த சாமி அப்படின்னு என்ன சொன்னாலும் நாம் உலக இன்பங்களை மயங்கி மயங்கி நோயை தரக்கூடிய பண்டங்களை நுகர்ந்து கொண்டே இருந்தாலும் அவன் உடனுக்கு உயிருக்கு துணையாக உடனிருந்து அந்த நோயை என்ன பண்றாங்க, தீர்ப்பதற்கு அருள் புரிஞ்சுக்கிட்டே இருக்கிறான். ஏற்கனவே இருக்கிற பழைய நோயும் புதுசாக வந்த நோயையும் தீர்க்கிறதுக்கு மருத்துவனும் அவன்தான், மருந்தும் அவன்தான். நான் சொன்னதை கேட்கல, உனக்கு மருத்துவம் பார்க்க மாட்டான்னு சிவபெருமான் என்னைக்குமே சொன்னது கிடையாது. அதனால விருப்பு வெறுப்பு என்பது நமக்கு வினையை தந்துடும். கிடைச்சது திருவருள் சிவாய நம. ஏங்க அவருக்கு கிடைச்சது திருவருளுங்க, அவர் செஞ்சது புண்ணியம் அவருக்கு கிடைச்சிருக்குது. எனக்கு நான் செஞ்சேன், எனக்கு தவம் அவ்வளோதான், திருச்சிற்றம்பலம் அவ்வளோதான் அப்படின்ட்டு போயிட்டா வேலை முடிஞ்சு போச்சு. இல்லைன்னு வைங்க, சாமி 14 வருஷமாக வந்தேன், 14 நாள் தான் வந்திருக்கிறாரு, அவருக்கெல்லாம் கருணை செஞ்சிருக்கிறீங்க, அவர் என்ன பாருங்க எப்படி அப்படின்னு போய் கேட்டோம்னா, ஓ உனக்கு விருப்பம் அது மேலையா, சரி ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்னு அதுக்கு ஒரு பிறவியை கொடுத்து அப்புறம் கொடுத்துருவார். தேவையா நமக்கு? விரும்பினதுக்காக ஒரு பிறவி.
வெறுத்தா வெறுத்ததுக்கு ஒரு பிறவி. இது சைவ சித்தாந்தம் சொல்லுது, நான் சொல்லு. விரும்பினாலும் வெறுத்தாலும் பிறவி உண்டு, வினை உண்டு. வினை என்பது அதை பயனை தருவதற்கு இறைவன் உடம்பை கொடுக்கணும் நமக்கு, அதை நம்ம அனுபவிச்சாகணுமே. வேற யாராவது எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்குவாங்களா? யாரும் சத்தியமாக பண்ண மாட்டாங்க. எக்ஸ்சேஞ்சே கிடையாதுங்க. தள்ளுபடி தள்ளுபடி சிவபெருமான் கருணை மனசு வச்சா உண்டு. அதுக்கு நாம தகுதியாக இருக்கணும். அவன் தள்ளுபடி பண்றதுக்கு தயாரு, தள்ளுபடி பண்ற அளவுக்கு நாம தயார், நாம தயாரா தகுதியோடு இருக்கணும். பூனாலும் தலை சுமப்ப புகழ் நாமம் செவி கேட்ப நானாலும் நவின்றேத்த பெறலாமே நல்வினை. அந்த மாதிரி செஞ்சா பாப்பாரு சாமி, தீபாவளி வருது ஏதோ கொஞ்சம் டிஸ்கவுண்ட்டு பண்ணிடலாம்னு நினைப்பாரே தவிர, நாம் விருப்பு வெறுப்பு வெறுப்பு விருப்புன்னு இருக்கிறதுக்கு என்னாகும்? வினை பெருகும். அதனால அந்த விருப்பு வெறுப்பை விட்டீங்கன்னா வினையை வென்றிடலாம். அவதான் இந்த திருமந்திரத்தில் சொல்றது, விருப்பு வெறுப்பை விட்டீங்கன்னா வினையை வென்று விடலாம். அடுத்து சொன்னார், அதுல சொன்னார் மூன்று மண்டலம் அப்படின்னு சொன்னார். அது ஒன்றும் இல்லை, அக்னி மண்டலம், சூரிய மண்டலம், சந்திர மண்டலம். அந்த மூன்று மண்டலமாக இருப்பவள். அந்த மூன்று மண்டலம் எதுக்கு சொன்னாங்க அப்படின்னா, மூணு தொழில்: படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழில்களையும் புரிபவள். இறைவன் தான தொழில் புரிகிறான், இறைவன் வேற சக்தி வேற இல்லை. மூணு தொழிலையும் இவங்க தானே செய்யறாங்க. நீங்க மறுபடியும் இப்ப இவ செய்யறா வைரவின்னு சொல்றீங்களே அப்படின்னீங்கன்னா, மூணு தொழிலையும் செய்யற ஆளுங்க அவங்க தாங்க. சொல்றது யாரு? இந்த பதத்தை கொடுத்தது யாருங்க? இந்த கம்பெனி யாருதுங்க அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவோங்க? மேனேஜர் பெரிய சொல்லுவோம். ஏங்க ராகும் பகலும் உழைக்கிறாருங்க, இவர் கம்பெனின்னு சொல்லாமல்ல அப்படின்னு யாராவது சொல்லுவோமா என்னங்க? சும்மா நாம அடையாளத்துக்கு வேணா சொல்லிக்கலாம், நான் எந்த கம்பெனியில் இருக்கிறேன் தெரியுமான்னு. ஆனால் அந்த கம்பெனி யாருது? முதல் போட்ட முதலாளி இது. அப்போ அந்த நிறுவனத்தை சொல்கிறப்ப யார் சொல்லுவோம்? இன்னும் ஆறுதுங்கன்னு முதல் போட்டவங்களை சொல்லுவோமா, வேலை செய்கிறவங்கள சொல்லுவோமா? முதல் போட்டவங்களை சொல்லுவோம். அப்போது முதலாளி யாருங்க? சிவபெருமான். அவர் பார்த்து வச்சிருக்கிற பதவி தான் படைத்தல், காத்தல், அழித்தலுங்கள திருமால், அயன், உருத்திரன். இந்த தொழிலை செய்பவர் சிவபெருமான். எப்படி செய்கிறார்? தன்னுடைய ஆற்றலாகிய சக்தி வாயிலாக. அதனால முத்தொழிலையும் புரிந்து கொண்டிருப்பவள் அம்மை. எய்திடலாகும் இருவினையின் பயன் கொய்தளிர்மேனி குமரி குலாம் கண்ணி மைதவள் கண்ணி நன்மாரி துர்க்கையோடு கைதவமின்றி கருத்துருமாறே கருத்துருவாரே. இந்த பாடலை சொல்றாரு.
அம்மையினுடைய அருளால் நல்வினை பயனை எய்தலாம். இப்ப இறைவன் அருள் என்ற ஒன்று இருந்தா தான் நல்வினை என்பதே நமக்கு வாய்க்கும். அந்த நல்வினை தான் நமக்கு இன்பத்தை விளைவிக்கும். நல்வினை என்பது இருந்தால் மட்டும்தான் தீவினை என்பது நாம் செய்ய மாட்டோம். என்ன சொல்றாரு? பெரிய நல்வினை பயனை எய்திடலாம். எய்திடலாகும் இருவினையின் பயன். அம்மையிடத்து அன்பு செய்தால் புண்ணியம், செய்யலினா பாவம். இருவினையின் பயன். அன்பு வச்சீங்கன்னா நல்வினை, புண்ணியம், இன்பம். அன்பு வைக்கலினா, ஏன்னா ரெண்டு சொல்லியிருக்கிறார்ல, ஒன்றும் சொல்ல முடியாது, நம்ம ரெண்டும் சொல்லணும். அன்பு வச்சா புண்ணியம், இன்பம். அன்பு செய்யலினா தீவினை, பாவம், துன்பம். அப்ப மேல அவன் அன்பு வைக்க வைக்க நம்ம அறிவுல தீவினை செய்யக்கூடிய அந்த நிலையெல்லாம் ஒளிஞ்சிடும். நல்வினையே பெறலாம்னு திருஞான சம்பந்தர் பாடுறார். எப்ப பெறலாம்? இறைவனுக்காக தலை நிறைய பூவை சுமந்துக்கிட்டு போகணும். அவனுக்குரிய பூன்னு சொல்லி மலர்னு சொல்லி அப்படியே சிரமேற்கொண்டு கொண்டு போகணும். வாயினால் பாடணும், துதிக்கணும், மனதினால் நினைக்கணும். இதெல்லாம் இந்த செயல்கள் தான் அவன் மேலே அன்பை வர வைக்கும். அப்படி அன்பு வந்து அந்த அன்பு நாம் செலுத்த செலுத்த நமக்கு நல்வினை, அதன் பயனாகிய புண்ணியத்தை இன்ப நுகர்வாக தந்து, அந்த இன்ப நுகர்வு ஒரு நாள் நமக்கு பக்குவத்தை கொடுத்து இறைவன் திருவடி சென்று சேரக்கூடிய நிலைக்கு கொண்டு வரும். அதனால இருவினையின் பயன் அப்படின்னார். அவ எப்படி இருக்கிறா? கொய் தளிர் மேனி, கொய்ய பெற்ற தளிர், இலைக்கு முன்னால் இருக்கக்கூடிய தளிர் சொல்றேன் பாருங்க, அந்த தளிர் போல மென்மையானவள் திருமேனி, மென்மையான திருமேனி. குமரி குலாம் கண்ணி, குலாம் விளங்குகின்ற விளங்குகின்ற கண்ணி. மைதவள் கண்ணி, மைப்பூசிய கண்களை உடையவள். நன்மாரி, நல்ல மழை புரியக்கூடிய மலை தெய்வமாக இருப்பவள். துர்க்கை, துர்க்கையுமாகிய சக்திகளோடு வஞ்சனை இல்லாமல் அந்த தியானிக்கும் முறை இதுவாம். கைதவம் அப்படின்னா வஞ்சனை, ஐய உணர்வுன்னு பேர். அதனால ஐய உணர்வு இல்லாம இதை கருத்தில் வைத்தால் அவ மாரி துர்க்கை அப்படின்னு சொல்லலாம், மாதுரிகைன்னு சொல்றாங்க. இனிமையை செய்பவள்னு அர்த்தம். மாதுரிகையோடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இனிமையை செய்பவளாக இருப்பாள் அப்படின்னு ஒரு பொருள். அப்போ அந்த அண்மையிடத்து அன்பு செலுத்தல் வேண்டும் அப்படின்னு இந்த பாடலை சொல்றார். அடுத்து நிறைவா, ஒளிக்கும் பராசக்தி உள்ளே அமரின் கழிக்கும் இச்சிந்தையில் காரணம் காட்டி தெளிக்கும் மழையுடன் செல்வம் உண்டாகும் அளிக்கும் இவளை அறிந்து கொள்வார்க்கே. கருணை புரியக்கூடிய அம்பிகை உணர்ந்து அன்பு செலுத்தக்கூடிய அவளை அறிந்து கொள்பவர்களுக்கு அவள் எப்படி இருப்பா அப்படின்னா, ஒளி செய்கின்ற பராசக்தி போல இருக்கிற மனதுள். அதுக்கப்புறம் கழிக்கும் சிந்தையில் காரணம், கழித்து கொண்டிருக்கக்கூடிய மனத்தில் அதற்குரிய காரணத்தை காட்டி தெளிவை கொடுப்பார். அது மட்டுமல்லாம மழையுடன் செல்வம், மழையுடன் செல்வத்தையும் உண்டாக்குவாள். இப்போ ஒளிமயமான பராசக்தி மனசுக்குள்ள வந்துட்டா அப்படின்னா நம்ம மனம் ஏனையவற்றையெல்லாம் நினைந்து இன்பமாக கழித்து கொண்டிருந்ததை, ஏனையவற்றை பாச பொருள்களை, நிலையில்லாத இன்பத்தை, துன்பத்தை இன்பமாக மயங்கி கழித்து கொண்டிருந்த அந்த மனது அவள் ஒளியாக வந்து காரணத்தை காட்டி தெளிவித்த பிறகுதான் நமக்கு தெரியும் இதெல்லாம் இன்பம் இல்லை. அதான் காரணம் காட்டி மழை செல்வம் ரெண்டையும் ஒன்றாக்கும். மழையும் செல்வமும் இதை ரெண்டையும் நமக்கு கொடுக்கக்கூடியவள் அப்படின்னா நமக்கு தேவையான உணவு, இருக்க இடம் உள்ளிட்ட அத்தனையும், அதான் மழை உணவை கொடுக்கக்கூடியது. செல்வம் நாம் வாழ வேண்டிய இடம், உடுத்த உடை உள்ளிட்டவற்றை இம்மையே தரும் சோறும் கூரையும். அதான் இந்த இடத்துல மழையும் மழையுடன் செல்வமும் உண்டாக்கும். ஏன்னா மழை இருந்தால் தான் செல்வம், மழை பெஞ்சாதான், நீரின்றி அமையாத உலகம். இந்த நீர் மட்டும் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஆக ஒளியை செய்து கழிக்க செய்யக்கூடிய உள்ளத்தில் நிலை பெற்றவளாக இருப்பாள். அப்போ தனக்கு அன்பு செலுத்தக்கூடிய தன்னுடைய அடியவரை பலவற்றாலும் நன்னிலைப்படுத்தி காக்கின்ற சக்தி.
அருள்மழை பொழிவாள், பொருட்செல்வத்தை கொடுப்பாள், நன்னிலைப்படுத்துவாள். யாருக்கு? தன் அடியவர்க்கு என்று நிறைவு செய்கின்றார் நம்முடைய இந்த பாடலை. அடுத்து நமக்கு ஆகஸ்ட் மாத பாடத்திட்டத்தில் 9ஆம் திருமுறை அப்படிங்கிற திருமுறையில்.